न जायते म्रियते वा कदाचित् नायं भूत्वा भविता वा न भूयः। अजो नित्या शाश्वतोऽयं पुराणो न हन्यते हन्यमाने शरीरे। वेदाविनाशिनं नित्यं यायेनामजमव्ययं कथं सा पुरुषः पार्थ कं खादयति हन्तिकम्। वासांसि जीर्णानि यदा विहाय नवानि गृह्णाति नरोपराणि तदा शरीराणि विहाय जीर्णान् अन्यानि संयाति नवानि देहि। नैनं चित्तन्ति छत्राणि नैनं दहति पावक न सैनं क्लेतयन्तयापो न शोषयति मारुतः। अस्येत्यो या मदाह्यो या मक्लेत्यो या शोष्य एव च। नित्य सर्वगतस्थानो असलोऽयं सनातन। अव्यक्तोऽयमचिन्तयोऽयमविकार्योऽयमुच्यते। तस्मादेवं विदित्वैनं नानुशोचितुमर्हसि। अधः सैनं नित्यजातं नित्यं वा मन्यसे मृतं तदापि त्वं महाबाहो नैवं शोचितुमर्हसि। जातस्य हि ध्रुवो मृत्युः ध्रुवं जन्म मृतस्य च। तस्मादपरिहार्येऽर्थे न त्वं शोचितुमर्हसि। अव्यक्तादीनि भूतानि व्यक्तमत्यानि भारत। अव्यक्तानि तन्नान्येव तत्र का परिदेवना। आश्चर्यवत् पश्यति कच्चितेनम् आश्चर्यवत् वदति तदैव सान्य। आश्चर्यवशैनमन्म शृणोति श्रुवाप्येनं वेद न सैव कच्चित्। देहे नित्यमवत्योऽयं देहे सर्वस्य भारत। तस्मात् सर्वाणि भूतानि न तत्त्वं शोषितुमर्हसि।
சாங்கியம் யோகம் அப்படின்னு ரெண்டு வார்த்தை. சாங்கியம் ஞானம், யோகம் அனுஷ்டானம். எதை பற்றின ஞானம் அப்படின்னா, இந்த ஜீவனை பற்றின ஆத்மாவை பற்றினுடைய ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிறது சாங்கியம். அதனுடைய பிரயோஜனத்தை அடைவதற்கு தகுந்தபடி மனசு, வாக்கு, காயம் இது மூணு நாளே செய்யக்கூடிய கர்மங்கள் யோகம். சாங்கிய யோகம் எதற்கு? கீதையை படித்து நீ இதை தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ நல்லா தானே இருக்குது வாழ்க்கை அப்படின்னு. இப்போ நல்லா இருக்க வாழ்க்கையை நம்ம ஏதோ முற்பிறவியில் செய்ததனுடைய கர்ம பலன்கள் பிரகாரம் நம்ம இப்போ ஒரு வாழ்க்கை எடுத்திருக்கோம்.
இது நிச்சயம் இல்லை. ஏதோ செய்யறதுனால இது நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ அது பிரகாரம் அடுத்த ஜென்மம் நமக்கு கிடைக்கும். அடுத்த ஜென்மத்தில் இப்போ நம்ம ஒன்றுமே பண்ணலை அப்படின்னாக்கா, இந்த ஆத்ம ஞானத்தையோ பரமாத்ம ஞானத்தையோ கொண்டு கர்மங்களை செய்யவில்லை என்றால் ஆத்ம நாசனம். மரமாவோ செடியாவோ கொடியாவோ பூச்சியாவோ அடுத்த பிறப்பு இந்த பிறப்பு கிடைக்குன்ற ஒரு நிச்சயம் இல்லை. அருமையான பிறப்பு. இந்த பிறப்பை மேலும் உஜ்ஜீவனம் அடையிறதுக்காகவும் சிறந்த பிறப்பை அடைவதற்காகவும் பிறப்பில்லாத ஒரு நிலையை அடைவதற்காகவும் சாங்கிய யோகம் ஜீவனுடைய சொரூபத்தை, பகவானுடைய மகிமையும் தேகத்தினுடைய அனித்தியம், இந்த மூணு விஷயங்களையும் சொல்றது. ஆத்மாக்கள் நித்தியமானவை அப்படிங்கிறது. சம்சார சக்கரத்தில் சுழலும்போது எண்ணிறந்த தேகங்களை வந்து இந்த ஆத்மா எடுத்துக்கிறது. ஆனால் பகவானுக்கு அப்படி கிடையாது. சர்வ வியாபியான பகவான் வந்து பிரகிருதி ஆகாசம் அப்படின்ற முதலியவை போல இந்த அவர் சொல்றார், இந்த ஆத்மாவும் நித்தியம் அப்படிங்கிறார். அனந்தமானது பரமாத்மா. இந்த அனந்தமான பரமாத்மாவுடைய பிரதிபிம்பங்கள் வந்து இந்த ஜீவன்கள். கிராமங்களில் நாடகம் நடக்கும். அந்த நாடகத்தில் வந்து ஒரு கலர் பேப்பரை ஒட்டி அந்த அந்த விளக்கு மூலமாக காண்பிப்பார்கள். அந்த ஸ்டேஜ் வந்து கலராக மாறிடும். இந்த பிரம்மத்தினுடைய பிரதிபிம்பமே ஜீவன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பகவானை அண்டினவர்கள், பகவானானவர் தனக்கு மேலானவர், அவர் காலதேச குணங்களால் எல்லையற்றவர், சமஸ்த தோஷமற்றவர் அப்படின்னு ஒவ்வொரு ஜீவனும் தெரிஞ்சுக்கணும். சாங்கிய யோகம். உடல் மழிந்திடு முள்ளியூர் ஒன்றொழியா தேனை போல் விடுமது பற்று விடாதடைத்த கிரிசைகளே கடுக உனக்குயிர் காட்டு நினைவதுள்ளாம் விடுமயலென்று விஜயனை தேற்றினன் வித்தகனே அப்படின்னு. சரீரம் நாசமடையும், சரீரத்துக்குள் இருக்கும் ஜீவாத்மாவானது நாசமடையாது. கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டும் என்ற பற்றை வந்து விடணும். சாஸ்திரங்களால் அவசியமாக விதிக்கப்பட்ட கர்மங்களை விடக்கூடாது. சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்கோ அதை செய்யணும். சாஸ்திரங்கள் எது செய்யாது அப்படின்னா செய்யாதீங்க. இது ரொம்ப முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் வந்து எதையுமே செய்யாமல் இருக்கும். சாஸ்திரங்களில் சொன்ன விஷயங்களை செய்யாமல் இருக்கிறது, சில விஷயங்களை செஞ்சுதான் ஆகணும். அனுஷ்டானங்களை, சந்தியாவந்தனமாகட்டும், பகவான் ஆராதனமாகட்டும், முக்கியமாக தானம் தர்மங்கள், இதுதான் இந்த ஆத்மாவை உஜ்ஜீவனம் அடையக்கூடிய ஒரே வழி. அதான் தானம் நிறைய பண்ணணும். இந்த தேகம் வந்து அசத்தியம், சத்தியமானது ஆத்மா. இந்த தத்துவத்தை அறிந்த மகான்கள் அதை நிச்சயித்திருக்கிறார்கள். எது இந்த இந்த எல்லாத்தையும் உள்ளும் புறமும் வியாபித்திருக்கிறது எதுவோ அதுவே ஆத்மா. நாசமற்ற இந்த ஆத்மாவுக்கு நாசத்தை எவனும் செய்ய முடியாது. இந்த தேகங்கள் யாவும் முடிவடையும், இறப்பு நிச்சயம். இவைகளை எடுக்கும் ஆத்மா நித்தியன், நாசமற்றவன், மனதிற்கெட்டாதவன். அதை பற்றி நீ கவலைப்படாதே, யுத்தம் பண்ணும். இந்த ஆத்மா ஒரு காலம் பிறக்கிறதில்லை, இறப்பதும் இல்லை. ஒரு முன்பு காலத்தில் இருந்தது அப்படின்னு இப்போ இல்லை அப்படின்றதும் இல்லை, முன்பு இல்லாமல் இது வருங்காலத்தில் இருக்கும் அப்படின்றதும் இல்லை. பிறப்பற்றது, என்றும் உள்ளது, என்றும் ஒரே விதமாக இருப்பது, யாவற்றுக்கும் முந்தி இருப்பது, இந்த தேகம் அழியும் போது அழியாமல் இருப்பது ஆத்மா. ஆத்மா பிறப்பற்றது, குறைவற்றது, என்றும் உள்ளது, நாசமற்றது. இந்த ஆத்மாவை நீ அறிய வேண்டும். மனுஷன் கிழிந்த வஸ்திரங்களை எப்படி எரிந்துவிட்டு வேறு புதிய வஸ்திரங்களை தரிப்பது போல பழுதான தேகங்களை விட்டு ஆத்மா வேறு புதிய தேகங்களை தரிக்கிறான். இந்த ஆத்மாவை ஆயுதங்கள் வெட்டுவதில்லை அர்ஜுனா. நெருப்பு எரிப்பதில்லை, ஜலம் நனைப்பதில்லை, காற்று உலர்த்துவதில்லை. எதனாலும் வெட்ட முடியாதவன், கொளுத்த முடியாதவன், நனைக்க முடியாதவன், என்றும் இருப்பவன், எங்கும் இருப்பவன், யாதொன்றும் அசையாதவன், ஸ்திரமான சுபாவத்தை உடையவன், வெகுகாலம் இருப்பவன் இந்த ஆத்மா. இந்திரியங்களுக்கு சரி, இவ்வளோ ஆத்மாவை பற்றி சொல்கிறாரே, அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம், இந்த இந்திரியங்கள்லாம் எனக்கு இருக்கல, இதை வச்சு இந்த ஆத்மாவை தெரிஞ்சுக்க முடியுமானா புலப்படாது, மனதிற்கு எட்டாது, மாறுதலை அடையாது. அதனால் இந்த ஆத்மாவை பற்றி நான் உனக்கு உபதேசம் பண்ணுறேன், தெரிஞ்சுக்கோ, துக்கப்படாத. இந்த ஆத்மாவை தெரிஞ்சுட்டு சரீரங்கள் வந்து போன ஜென்மத்தில் நம்ம எப்படி இருந்தோம் நமக்கு தெரியாது, அடுத்த ஜென்மத்தில் எப்படி இந்த சரீரம் இருக்கும் அப்படின்னு தெரியாது. எது தெரியும் அப்படின்னா இந்த ஜென்மம் மாத்திரம்தான் தெரியும் நமக்கு. சரி, இறந்த பின் நம்ம எப்படி ஆவோம் அப்படின்றதுக்கு நமக்கு தெரியாது இல்லையா? தெரியாத ஒன்றத்தை பற்றி எதுக்கு கவலைப்படுற அப்படிங்கிறார் பகவான். ஒரு விஷயம் தெரியாது, தெரியாத விஷயத்தை பற்றி ஏன் கவலைப்படுற நீ? இந்த ஆத்மாவை பாரு, ஆச்சரியமாக பாரு. இந்த ஆத்மாவானது ஒரு ஆச்சரியமான பதார்த்தத்தை போல பேசுவதைப் போல இதை பற்றி வேறொருவன் பேசுகிறான், இன்னொருவன் ஆச்சரியமான பதார்த்தத்தை கேட்பது போல கேட்கிறான். ஆனால் யாரும் இதை அறிய மாட்டான். ஒருத்தர் சொல்லி சொல்லி கேட்கிறோமே தவிர இந்த ஆத்மாவை அறிய மாட்டான். அதனால் தேகத்தில் இருக்கும் இந்த ஆத்மா கொல்ல முடியாதவன் அர்ஜுனா. எந்த ஒரு பிராணிகளையும் நம்ம வந்து ஆத்மாவை அழிக்க முடியாது. அதனால் யுத்தம் பண்ணு. இப்படி ஆத்ம ஞானத்தை உபதேசிக்கும் பகவான் இந்த ஆத்மாவை நீ தெரிஞ்சுட்டா அது பிரகாரம் அனுஷ்டானம், மனோ வாக்கு காயங்களால் செய்யக்கூடிய கர்மாக்கள் உன்னை அண்டாது. இந்த ஆத்ம ஞானம் உனக்கு வந்தாச்சுன்னா அடுத்ததாக நான் வந்து கர்மயோகத்தை உனக்கு உபதேசிக்கிறேன், சாவாதானமாக கேள் அப்படின்னு பகவான் உபதேசிக்கிறார்.